Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். சிவானி உயிர் பொழைச்சிட்டாங்க, தப்பிச்சிட்டாங்க, ஜெயம்மாவும் தப்பிச்சிட்டாங்க. ஆனால் நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அவங்க அண்ணனும் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. போலீஸ்னு சொன்ன உடனே சக்தி மாமா பயங்கரமாக உஷாராயிறாங்க. நீ என் பொண்ணே இல்லடி, இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவை அடிக்காத குறையா திட்டுறாங்க. நீ இங்கேருந்து ஓடி போயிரு, இங்கே நிற்காத அப்படின்னு சொல்லி காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. நான் போகிறேன், அதனால என்ன, என் வாழ்க்கையை கெடுத்த ஒன்றை நான் சும்மா விட மாட்டேன்னு பொன்னியை பார்த்து சபதம் எடுக்கிறாங்க. என்னை சின்ன பிள்ளையிலேருந்து சக்தி உனக்கு தான் உனக்கு தான் சொன்னீங்களே, அத்தை தான் என் தெய்வம்னு இருந்தேனே, இப்போ எவ்வளையோ கொண்டாந்து வச்சா நான் சும்மா விடுவேனா, நான் பண்ணதில் ஒன்றும் தப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. சிவானி அப்பா சொல்கிறாங்க, என் பொண்ணு உயிரில் போக தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு, யாருக்கும் ஒன்றும் ஆகலை இல்லை, அப்புறம் என்ன, நல்லா தானே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க வெண்ணிலா. எல்லாரும் காண்டாகிறாங்க. சக்தி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. நான் எப்போவாவது உன்னை நான் கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கேனா? நீங்கள் சொல்லலை, அத்தை சொல்லியிருக்காங்க, அப்பா சொல்லியிருக்காங்க, நான் எப்படி இருப்பேன்? திடீர்னு இன்னொருத்தியை கொண்டாந்து வச்சா நான் சும்மா விடுவேனா? நான் பண்ணதில் எந்த தப்புமே இல்லைன்னு தான் பண்ண தப்பை அப்படியே அடித்து சொல்லிட்டு இருக்காங்க நியாயப்படுத்தி. அவங்க அப்பா விரட்டி விட்டுறாரு வீட்டை விட்டு, அங்கே ஆஸ்பத்திரியை விட்டு கிளம்பிடுறாங்க. எல்லாரும் சோகத்தோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. நல்ல வேலை தப்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என் அம்மா உயிர் போயிருந்தா என்ன இருக்கும், பாடவே முடியாமல் பண்ணிட்டியே அப்படின்னு செம்மையாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் பொண்ணை பார்க்க போகிறாங்க வெண்ணிலாவை. ஏன் இப்படி வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, நீங்களாம் ஒரு பெத்த தகப்பனா, என் அம்மா இருந்தால் இப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு வெண்ணிலா கத்துறாங்க. நீ ஏம்மா என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா? அந்த இடத்துல நான் உன்னைய விட்டு கொடுத்து பேசியிருந்தேன்னா என்னை என்ன நினச்சிருந்துருப்பாங்க, நீனும் சேர்ந்து போ அப்படின்னு இருப்பாங்க. அப்படி நான் பேசுனதுனால தான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்கல. சக்தியா அவன் அண்ணனை எப்படி பேசுனாங்க, நேரம் நீ போலீஸில் இருந்திருப்ப, நான் அப்படி செஞ்சதுனால தான் நீ இன்னைக்கு இங்கே இருக்கம்மா, என்னை மன்னிச்சிருமா, நான் உன்னை இப்படி கைவிட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி கட்டிக்கிட்டு அழுகுறாங்க. ரெண்டு பேருமே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா பொன்னி அவங்க எல்லாரும் இருக்காங்க. பொன்னி வாசலில் வந்து நிற்கிறாங்க. சக்தி ஜெயா எல்லாம் இருக்காங்க. சந்திரசேகர் போயிட்டு வாமா பொன்னி, ஏன் வெளியில் நிற்கிறேன்னு கூப்பிட்றாங்க. பொன்னி மறுக்கிறாங்க, ஏன்னா ஜெயா திட்டினாங்க இல்லையா அதனால. ஆனால் அவங்க வானும் கேட்கல, எதுவுமே சொல்லலை, எந்திரிச்சு போயிடுறாங்க. சக்தி வாமா நமக்கு போவோம், உங்களுக்கு மருந்து கொடுக்கணும்னு சொல்லி எந்திரிச்சு போயிடுறாங்க. பொன்னி அப்படியே கலங்கி போய் நிற்கிறாங்க. நீ ஏமா கவலைப்படுற, நீ வா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சக்தி அப்பா தான் மருமகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து சக்தி மனசு மாறுவாரா மாற மாட்டாரான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.